நல்ல கவனிங்க, ரெண்டு பேர் நிக்கிறாங்க, யுத்தம் நடக்க போகுது. யோசுவா நிக்கிறார், பக்கத்துல கர்த்தர் நிக்கிறார். அவர் கர்த்தர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் யோசுவா நிக்கல. அதான் நீங்க நிக்கிறீங்களா ஆண்டவரே, இந்த காரியத்தை செய்யறதற்கு நீங்க நிக்கிறீங்களா ஆண்டவரே, நான் விழுந்துடுறேன், நீங்க பாத்துக்குவீங்க. இனி நான் இதுல நின்னு ஒண்ணு செய்ய போறதில்ல, நீங்க வந்துட்டீங்களா ஆண்டவரே. இந்த காரியத்துல நான் இவ்வளவு நாள் நின்னு பார்த்தாச்சு, இவ்வளவு நாள் எனக்கு தெரியல, நீங்க யாருன்னே தெரியல. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியணும், நீங்க என் சைடு ஆண்டவரே. யோசுவாவை நீ என்ன உன் சைடுல இழுக்க பார்க்காத, என்ன உன் சைடுல நீ இழுத்தா நீயும் வலை போட வேண்டி வரும். என்ன உன் சைடுல இழுத்தா நீ தான் படகை ஓட்ட வேண்டி வரும். நான் உன் படகு பின்னாடி படுத்து தூங்கிட்டு தான் இருப்பேன். நீ என்ன உன் சைடுல இழுக்க பார்க்காத, நீ என் சைடுல வந்து பாரு. ஹல்லேலூயா, நீ என் சைடுல வா. நல்ல கவனம்.